அந்த காலத்தில் மக்கள் சாப்பிட தடை செய்யப்பட்ட அரிசி, மன்னர்கள் மட்டுமே சாப்பிடும் சத்துள்ள அரிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு கஞ்சி ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு நாள் நைட் ஃபுல்லாக விட்டுடலாங்க. மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸாவது அந்த அரிசி ஊறணும். ஏன்னா நம்ம கஞ்சி ரெடி பண்ணி குடிக்கும்போது நமக்கு அப்போ தான் நல்லா டைஜஸ்ட் ஆகும் அந்த கஞ்சி. இப்போ நம்ம ஊறின அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா கொர கொரன்னு திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான கருப்பு கவுனி அரிசி மாவு ரெடி பார்த்துக்கோங்க. இதை நம்ம ஒரு குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு ஒரு மூணு மடங்கு அளவு தண்ணி அதில் ஊற்றிட்டு நம்ம அது கூடவே கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு எட்டு விசில் கிட்ட விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான நியூட்ரிஷன் ரொம்ப உள்ள கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிசீசஸ் வராமல் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுது. பிபி, சுகர் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கேன்சர் வராமல் நமக்கு இந்த க கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க, ப்ரொடெக்ட் பண்ணுது நம்மளை. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கருப்பு கவுனி கஞ்சியை வந்து நம்ம டெய்லி வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு வெயிட் லாஸ் ரெசிபினே இது வந்து சொல்லலாம். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், thank you.